சாரப்பாம்பு சுப்புராஜ் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார். திரைப்பட நடிகர் திரு சாரப்பாம்பு சுப்புராஜ், சாரப்பாம்பு சுப்புராஜ் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
பத்திரிகைக்காரர்கள் அனைவரும், இது எங்க ஊருக்கு தனியாக என் பொண்ணுக்கு என் பொண்ணுடைய மருமக நிகழ்ச்சியானா நீங்க வந்து வாழ்த்துறது அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா KingKong மாதிரி ஒரு மனுஷன் யாரும் இல்லை. யாரு அவர் வைக்காத இடமே இல்லை. பத்திரிக்கை லோனிக்கு வைக்கல, என்ன அமெரிக்கா பிரசிடண்ட் யாருக்கு வைக்கல, எல்லாரும் வீட்லயும் போட்டு இது பத்திரிக்கை தான். பார்த்தா ஈரோடு இங்க இருக்கு, ஈரோடு இருக்கு, சேலம் இருக்கு, எல்லாமே இங்கதான் இருக்காங்க. வந்தவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்களை வாழ்த்துகிறேன். என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும், நிறைய நடிகர்கள்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள், என்னுடைய நண்பர்கள் எல்லாம். அது யாருக்காகனா ஒரு உழைப்பாளி, மிகுந்த பெரிய உழைத்துக் கொண்டே இருக்கின்ற எங்க KingKong அவர்கள் இரவு பகலுமாக எந்த ஊரில் இருந்தாலும் ஆடிக்கொண்டிருப்பவர். எந்த மேடையில் இந்த மாதிரி மேடை எந்த மேடையாக இருந்தாலும் ஆடுவார். அப்படி கஷ்டப்பட்டு வந்து இன்னைக்கு அவரு சம்பாதிச்சு பிள்ளைகளை படிக்க வச்சு.
நல்லா கைத்தட்டலாம் ரொம்ப. எனக்கு தெரிஞ்சு வீட்டுல இருந்து உடம்பு நல்லா இருந்து நாம கூட KingKong அளவுக்கு வீடு வீடா போய் இவ்வளவு பத்திரிக்கை வச்சிருப்போமான்னு தெரியாது. முடியாது இல்லையா? வைக்க முடியாது. இவ்வளவு பரபரப்படி செல்போன்ல ஒரு போட்டோ முடிச்சு. ஆனா அண்ணன் வந்து ஒரு தந்தையினுடைய கடமையை குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுல இருந்து அவங்கள செட்டில் பண்ண செட்டில் பண்றதுல இருந்து அவ்வளவு அழகா நேர்த்தியா பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இருக்கிற எல்லாருக்குமே நம்ம யாரையும் பெரிய ரோல் மாடலா எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இங்க இருக்காரு நம்ம அண்ணன் KingKong, இவரை விட ஒரு ரோல் மாடல் உலகத்திலே வேற யாரும் கிடையாது. கடுமையான உழைப்பாளி, மிக மிக கடுமையான உழைப்பாளி. இப்படி ஒரு ஹார்ட் ஒர்க்கை நான் பார்த்ததே கிடையாது. அப்படி ஒரு ஹார்ட் ஒர்க் பர்சன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்க வீட்டுல ஒரு பொண்ணு பிறந்து வளர்ந்து அந்த பொண்ணுக்கு இவ்வளவு பிரம்மாண்டமா திருமணம் நடந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ, அதை விட நூறு மடங்கு சந்தோஷமா இருக்கு KingKong அண்ணன் பொண்ணுக்கு இவ்வளவு கிராண்டா நடக்குது. அந்த ஒரே ஒரு மனுஷனுடைய அன்பான அழைப்புக்கு தான் இவ்வளவு சீனியர் ஆக்டர்ஸ் எல்லாம் மேடையில் இருக்காங்க. பெஞ்சமின் அண்ணன் இவ்வளவு கூட்டத்துல கூப்பிட்டு பேசுறதுக்கான காரணமும் அதுதான். இங்க நிக்கிற எல்லாரோட ஆதரவு அதுக்குதான். நீங்க இங்க இருக்கிற அத்தனை பேர் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், மனசார இந்த மண்டபத்துக்கு வெளில போறப்ப மனசார இந்த பொண்ணு மாப்பிள்ளையும் அந்த மனுஷன் உழைப்புக்காக, அந்த மனுஷன் அன்புக்காக, அந்த மனுஷன் இவ்வளவு முயற்சி பண்ணி எடுத்ததுக்காக எந்த ஒரு குறைவும் இல்லாம நிறைவோட பெரியவர்கள் சொன்ன பதினாறு செல்வங்களையும் பெற்று மன நிறைவோட ஆரோக்கியத்தோட அன்போட வாழணும். பொதுவா மணமகனையும் மணமகளையும் வாழ்த்துறப்ப இப்ப பொண்ணு மாப்பிள்ளை பேர் என்ன நமக்கு? கீர்த்தனா நவீன். பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்துறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நிலவும் வானம் போல, மலரும் மனமும் போல, தென்றலும் இனிமையும் போல, நகமும் சதையும் போல, இப்படிலாம் வாழ்த்துவாங்க. நான் கீர்த்தனா நவீனா அப்படி வாழ்த்த போறது இல்ல. இது என்ன மண்டபம்? எம் கே பி மகால், கரெக்டா? M P K Mahal, M P K Mahal. இனிமேல் அண்ணா வாங்க, இனிமேல் எம்பிகே மகால்ல யாருக்கு திருமணம் நடந்தாலும் அவங்க கீர்த்தனா நவீன் மாதிரி நல்லா வாழணும், வாழ்த்துறவண்ண இந்த வாழ்க்கை அமையட்டும். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு துணை நிற்கட்டும். மரியாதைக்குரிய அன்பு தலைவர் எங்க அண்ணன் சார்லி வந்திருக்காரு. இன்னும் நிறைய பேர் வர போறாங்க. உங்க வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை மணமக்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டுகளா அன்போட கொடுத்துடலாம். Thank you so much, love you all. நன்றி அண்ணன், லவ் you.
எப்போ KingKong போனாலும் வாடா சங்கரா அப்படின்னு அன்போடு.